உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். இந்த வசனத்துல ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்லுது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். அப்போ யார் ஒருவருடைய வீட்டில பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாருல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்போ ஆண்டவரை பொறுத்த அளவுல நம்மளை போதிச்சு நடத்தணும்னு நினைக்கிறார், நமக்கு சொல்லி கொடுத்து நடத்தணும்னு நினைக்கிறார். எல்லாத்தையும் சொல்லி கொடு, அதான் வழி இதுவே என்று நமக்கு சொல்லி கொடுக்கிறார். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை அப்படி சொல்லி கொடுத்தாலும் தப்பானதை சொல்லி கொடுத்துட்றாங்க, தவறானதை. நிறைய பேர் கர்த்தர் போதித்து நடக்கிறது இல்லை. நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் மனம் போன போக்குல நடக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி, அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி நடக்கிறாங்களே தவிர, இல்லைன்னா யாரையோ ஒருத்தர் மனிதர்களை முன்னாடி நடக்கிறாங்களே தவிர கர்த்தர் நடத்தல அவங்கள. ஆனால ஒரு ஜெப குறிப்பு எதுக்காக ஜெபிக்கணும்னா, நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே யார் நடத்தணும்னா கர்த்தர் நடத்தணும். ஆண்டவரே, என் பிள்ளைய நீங்க நடத்தணும்ப்பா, என் பிள்ளைக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும், என் பிள்ளைக்கு நீங்க போதிச்சிருங்க. நம்ம இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிப்போம்னா, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காதவர்களாய் இருந்தா கூட, எங்கேயாவது போகும்போது கரெக்டா ஆண்டவர் அவர்களுக்கு தகுந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல கர்த்தர் பேசுவார். அதனால நம்ம ஜெபிக்க போற ஆண்டவர், எங்களுடைய குடும்பம் முழுக்க இனி எங்க இஷ்டத்துக்கு நாங்க நடக்கக்கூடாது, எங்க மனம் போன போக்குல போகக்கூடாது, நாங்க யோசிக்கிறது மாதிரி செய்யக்கூடாது. நீங்க எங்க குடும்பத்தை போதித்து நடத்துங்க, சொல்லி கொடுத்து நடத்துங்க. நம்முடைய திருச்சபைகளெல்லாம் திறக்கப்படும் போது, வார வாரம் ஆலயத்துக்கு போகும்போது, அடுத்த வாரத்தில் நம்ம என்ன செய்யணும்ன்றதை ஆண்டவர் போதிச்சு நடத்தணும். இந்த உலகத்திலே மிகப்பெரிய சந்தோஷம் கர்த்தர் போதிச்சு நடக்கிறது. ஜெபம் பண்ணலாமா? கண்ணை மூடி. அது உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க மருமக்களா இருக்கலாம், உங்க கணவனா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம். பாஸ்டர், என் பிள்ளை மனம் போன போக்குல போகுது, என் மருமகன் மனம் போன போக்குல போகுது, என் மருமகள் மனசுல தோன்றது மாதிரி, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது மாதிரி, இல்லைன்னா சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர் சொல்றது மாதிரி, என் வீட்டுக்காரர், என் வீட்டுக்கார அம்மா மனம் போன போக்கு, தேவையில்லாத நபர்களுடைய வாயிலிருந்து எல்லாம் கேட்டு அப்படி நடக்கிறாங்க பாஸ்டர். ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதை போல திருப்புகிற தெய்வமே, உங்க ஆலோசனைக்கு காத்திருக்கிறோம்ப்பா. தேவனுடைய மனுஷன் சொன்னது போல, சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னது போல, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நீங்க எங்களை போதிச்சு நடத்துறதுக்கு எங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்க பிள்ளைங்க சுய இஷ்டத்துக்கு நடக்கிற பிள்ளைங்க, நண்பர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிற பிள்ளைங்க, உங்க பேச்சு கேட்டு நடக்கிற நாள் சீக்கிரம் வரட்டும்பா, வரட்டும்பா. பேசுங்கப்பா, நீங்க போதிச்சு நடத்துங்கப்பா. நீங்க உங்களுக்கு இஷ்டமில்லாத வழிகள்ல நாங்க நடக்க கூடாது, உங்களுக்கு பிரியமில்லாத பாதையில நாங்க நடக்க கூடாது ராஜா, நடக்க கூடாதப்பா. யாரோ ஒரு ஊழியக்காரரை கொண்டு பேசுங்க, ஏதோ ஒரு வார்த்தையை கொண்டு பேசுங்க. அவங்க மனசுல தோன்றது போல நடந்தா அது பள்ளத்தாக்குப்பா, தடுத்து நிறுத்துங்கப்பா. இப்பொழுது குடும்பங்களில் மனம் போன போக்குல போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. தங்கள் இஷ்டப்படி நடக்கிற பிள்ளைகளை தொடுவீராக. இப்பொழுது உம்முடைய வல்லமையின் கரம் தொட்டு உம்முடைய சத்தத்தை கேட்டு நடக்க தேவரீர் இரக்கம் செய்யும், இரக்கம் செய்யும் ஆண்டவரே, இரக்கம் செய்யும். உங்க மகிமையின் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை நீர் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.